இன்னமும் இடியாப்பம் செய்கிறதுக்கு அரிசியை ஊற வச்சு காய வச்சு அரைச்சி வறுத்து வெந்நி கொதிக்க வச்சு தண்ணியை ஊற்றி கிண்டி பிசைஞ்சி இடியாப்பம் பிழியறதுக்கு அப்பப்பா எவ்வளோ பெரிய வேலை. இனிமே கவலையை விடுங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு இடியாப்பம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப சுலபமாக நான் சொல்கிறது படி செஞ்சு பாருங்கள். நல்லா பூ போல் இடியாப்பம் சாப்பிட்றதுக்கு வெள்ளை வெள்ளையாக ரொம்ப சுவையாக இருக்கும். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ இடியாப்பம் செய்யலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு உலக்கு பச்சரிசியை அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் உலக்கில் தான் அளந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட உலக்கு இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்து சேர்த்துட்டு அரிசியை நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணி சேர்த்துட்டு குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் அரிசியை ஊற விட்டுடுங்க. இந்த ரெண்டு உலக்கு பச்சரிசிக்குமே மொத்தமாக இருபது இடியாப்பம் கிடைக்கும். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ அரிசியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ மூணு மணி நேரம் அரிசியை நல்லா ஊற வச்சதுக்கு அப்புறமா பாருங்கள், அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ அரிசியில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடித்து எடுத்துட்டு ஒரு பெரிய மிக்சி ஜாரில் இந்த பச்சரிசி எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட இடியாப்பத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரிசியும் தண்ணியும் சம அளவு இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகணும்னு தேவையில்லை. உடனேயே நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவு எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. கூடவே மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியையும் இந்த மாவோடையே சேர்த்துட்டு உடனேயே கரண்டி வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து எடுங்க. ஸ்டார்டிங்கில் லைட்டாக கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா ஸ்பீடாக கைவிடாமல் கலந்து எடுக்கும்போது கொஞ்சம் கூட கட்டியே இருக்காது. கொஞ்ச நேரத்திலே இந்த மாவு வந்து நல்லா இறுகி இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா இறுகமாக வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மாவு விரவும் போது பாதி வெந்த மாதிரியும் பாதி வேகாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது ஒரு பிரச்சனையே கிடையாது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடாதீங்க. இந்த மாவு எல்லாத்தையும் வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மூடி போட்டுட்டு மாவு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா மாவை நல்லா குத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப இறுகமாக இருக்குது, பிசைஞ்சு எடுக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து மாவோட பக்குவம் கரெக்டாக இருந்துச்சு. மாவை பிசைஞ்சு எடுக்கும்போது நம்ம சப்பாத்திக்கு பிசைஞ்சு எடுப்போம்ல, அது போலயே நல்லா குத்தி விட்டு சாஃப்ட் ஆகிற வரைக்கும் பிசைஞ்சிடுங்க. ரொம்ப நேரம்லாம் பிசையணும்னு அவசியமே இல்லை, ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே பிசைஞ்சிடலாம். மாவை பிசைஞ்சதுக்கு அப்புறமா மாவு காஞ்சிடக்கூடாது, மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இடியாப்பாச்சை ரெடி பண்ணிட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி மாவை எடுத்து உருட்டிட்டு இடியாப்பாச்சுக்குள்ளே நிரப்பிடுங்க. தேவைக்கு மாவை நிரப்பிட்டு மீதி இருக்கிற மாவை மூடி வச்சிடுங்க, காஞ்சிடக்கூடாது. இப்போ வந்துட்டு நான் இட்லி பாத்திரத்தில் தான் இடியாப்பம் பிழிஞ்சு வேக வைக்க போகிறேன். உங்ககிட்ட ஸ்டீமர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேயும் பிழிஞ்சு வேக வச்சுக்கலாம்.
மாவு பிழியும் போது ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது, டைட்டாக இருக்கணும். அதே நேரத்தில் இடியாப்பாச்சும் கொஞ்சம் வெது வெதுன்னு சூடாக இருக்கணும். இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் பிழிஞ்சு எடுத்துடணும். அப்போந்தான் இடியாப்பம் நல்லா பூ போல் நல்லா சாஃப்டாக வெள்ளை வெள்ளைன்னு நல்லா சுவையாக வரும். நான் பிழியும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மாவை பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நான் பிழிஞ்சு எடுக்கிறேன். இப்போ எல்லா இட்லி தட்டுலேயுமே மாவை பிழிஞ்சதுக்கு அப்புறமா இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா உள்ளே வச்சுட்டு மூடி போட்டுட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதும், சூப்பராக வெந்து வந்துடும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடுங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் இது சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் இடியாப்பம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக நல்லா சாஃப்டாக பூ போல் இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா எப்போ இடியாப்பம் செஞ்சாலும் இதே மெத்தடில் தான் செய்வீங்க. ஏன்னா இந்த மெத்தடில் செய்கிறதுக்கு அதிகமாக வேலையே இல்லை, ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அரிசி மட்டும்தான் ஊற வைக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆகும், குறைஞ்சது மூணு மணி நேரம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் அரிசியை ஊற வச்சுக்கலாங்க. இந்த மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இடியாப்பத்தை பிரித்து காமிக்கிறேன். பிரித்து எடுக்கும்போது அப்படி நூல் மாதிரி வருது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் இடியாப்பத்துக்கு பச்சை பட்டாணி குருமா தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் சிம்பிளாக தேங்காய் பால் வச்சும் சாப்பிடலாம், இல்லைனா வெஜ் நான்வெஜ் குருமா எது வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த Idiyappam recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.